அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிற படம் என்னன்னு கேட்டிங்கன்னா அமரன். இந்த படத்துடைய கதாநாயகன் சிவகார்த்திகேயன். இந்த சிவகார்த்திகேயன் மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு முன்னணி நடிகர்களை ஹீரோவா அறிமுகப்படுத்தினவருடைய வீட்டுக்கு முன்னாடி தான் வந்திருக்கிறோம். பார்த்தாலே எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. இது ஒன்றும் சிட்டியில் கிடையாது, சென்னையில் கிடையாது, ஒரு பூர்வீகமான குக்கிராமத்தில்.
ஐயா, நம்ம டைரக்டர் வீடு எதுயா?
டைரக்டர் வீடா?
ஆ.
நேராக போங்க.
சரி.
இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் கேளுங்க.
சரிங்க.
ஒரு அஞ்சாறு வீடு தள்ள வீடு தான்.
சரிங்க, நன்றியா.
அவ்வளோதான்.
ரைட்டியா.
ஆரம்ப காலகட்டங்களில் வளர்ந்து வரும்போது பல்வேறு போட்டிகளையும் பல்வேறு பேச்சுக்களையும் சந்திச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த குக்கிராமத்திலிருந்து சென்னைக்கு போய் ஒரு உதவி இயக்குனராக சேர்றாரு. இயக்குனர் சேரன் உள்ளிட்ட பல்வேறு இயக்குனர்கள் கூட உதவி இயக்குனராக பணிபுரிகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு மிகச்சிறந்த ஒரு படத்தை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சொந்த ஊருக்கே வந்து சூப்பர் டூப்பர் படம், செம்ம ஹிட்டு படத்தை கொடுத்த ஒரு இயக்குனர் தான் இவர். அவர்தான் பாண்டிராஜ், பசங்க படத்துடைய இயக்குனர் விமல். இந்த விமலை திரையுலகத்துக்கு ஹீரோவை அறிமுகப்படுத்தினவர் இவர் தான். அது மட்டும் இல்லாமல் நடிகர் சிவகார்த்திகேயனை ஹீரோவா இதே மெரினா படத்துல உருவாக்கி இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஹீரோவா சிவகார்த்திகேயன் இருக்காரு அப்படின்னா அதுக்கு முதல் விதை போட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியராஜ் தான். அது மட்டும் இல்லாம பல்வேறு இயக்குனர்கள் சொந்தமா படம் பண்ணும்போது தயாரிப்பாளர்கள் கிடைக்காம இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தன்னுடைய சொந்த காசை கொடுத்து நீங்க படம் எடுங்கடா நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன இயக்குனர் இவர் தான். ஏன் தெரியுமா? நானும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது எனக்கு அந்த அளவுக்கு யாரும் காசு பணம் கொடுத்து உதவி செய்யலை. அதாவது ஆரம்ப காலகட்டங்கள்ல. அதுக்கப்புறமா சசிகுமார் உதவி செஞ்சார்ல, இதே மாதிரி எனக்கு சசிகுமார் உதவி செஞ்சாரு, உனக்கு உதவி செய்யறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் வந்த வழியிலேயே தன்னுடைய நண்பர்களையும் கூட இருக்கிறவங்களையும் தூக்கி விட்டுக்கிட்டு இருக்காரு இயக்குனர் பாண்டியராஜ். அவருடைய பூர்வீக ஊர் தான் இந்த விராச்சிலை. இதே விராச்சிலையில பிரம்மாண்டமான ஒரு வீடு, சென்னையில கூட எத்தண்டி வீடு நடிகர்கள் கட்டி வச்சிருப்பாங்க அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆனா தான் பிறந்த பூர்வீக ஊர்ல இவ்வளோ பெரிய வீடை வந்து கட்டி வச்சிருக்காரு. பல்வேறு நடிகர்கள் பிரபலங்கள்லாம் தான் பிறந்த ஊர்ல ஒரு படி மண்ணு கூட இருக்கா அப்படின்னா டவுட்டு தான். அந்த அடையாளமே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவ்வளோ பெரிய பங்களாவை கட்டி வச்சிருக்காரு. அந்த அப்பா இங்கேயும் தங்கிக்கிட்டு இருக்காரு. இங்கேயும் அவங்களுடைய உறவினர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இவருடைய ஊர்ல அவர் படம் எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்டையும் அவருடைய வீட்டையும் நம்ம பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி உங்களுடைய ஊர்கள்லையோ இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சோ இது மாதிரி நடிகர்கள், இயக்குனர்கள், பிரபலங்களுடைய வீடுகள் இருந்தால் சொல்லுங்க. அவங்கள பத்தின கருத்துக்களை நம்ம வந்து உங்களுக்காக பதிவிடலாம். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.